அன்பு நண்பர்களே, ஒரு நாளில் எத்தனை முறை உங்கள் ஸ்மார்ட் போனை பார்க்கிறீர்கள்? ஆண்டின் இறுதியில் நம் உள்ளங்கையில் உள்ள உலகம் இன்னும் சத்தமாக மாறுகிறது. குழு அரட்டைகள், கொண்டாட்ட புகைப்படங்கள் மற்றும் நான் மட்டும் தனித்து விடப்படுகிறேனோ என்ற பதட்டம் நம் மனதை நிரப்புகிறது. ஆனால் முரண்பாடு என்னவென்றால், உண்மையான சக்தி தொடர்பில் இருப்பதில் அல்ல, தனித்திருப்பதில் தான் வருகிறது. ஏரோப்ளேன் மோட், ஏர்பிளேன் மோட் தரும் அமைதியை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உலகின் சிறந்த தலைவர்களும் கலைஞர்களும் வேண்டுமென்றே தனிமை, சாலிட்யூட் நேரத்தை ஒதுக்குகிறார்கள். சத்தம் குறைந்தால் தான் உள்ளத்தின் குரல் கேட்கும். இன்று நாம் வாழ்நாள் முழுவதும் இந்த மௌனத்தின் வலிமையை நிரூபித்த ஒரு பெண்ணை சந்திக்கப் போகிறோம். லூக்கா நற்செய்தியில் அன்னாள் என்ற ஒரு பெண் வருகிறார். திருமணமான 7 ஆண்டுகளில் கணவரை இழந்த அவர் 84 வயது வரை தனியாக வாழ்ந்தார். அந்த நீண்ட ஆண்டுகளில் அவர் கடைவீதிகளிலோ அல்லது சமூக கூடல்களிலோ இருக்கவில்லை. அவர் தேவாலயத்தில் தங்கியிருந்தார். அன்னாள் இரவும் பகலும் நோன்பிருந்து ஜெபித்து இறைவனுக்கு பணியாற்றினார் என்று வேதாகமம் கூறுகிறது. இங்கே பணியாற்றுதல் என்பதற்கான கிரேக்கச் சொல் லாட்ரு. இது வெறும் வேலை செய்வதை குறிக்கவில்லை, ஒருவருடைய முழு இருப்பையும் கடவுள் மீது நிலைநிறுத்தி வழிபடுவதை குறிக்கிறது. உலகம் அன்னாளை தனிமையில் இருக்கும் ஒரு பரிதாபமான முதியவர் என்று அழைத்திருக்கலாம். ஆனால் அன்னாளுக்கு அது வீணான காலம் அல்ல, அது பரிசுத்த தனிமையின் காலம். மௌனம் ஆழமான போது அவரது ஆன்மீக உணர்வு கூர்மையானது. இறுதியில் குழந்தை இயேசுவைக் கண்ட தருணத்தில் அவர் யார் என்பதை அன்னாள் உடனடியாக அடையாளம் கண்டுகொண்டார். நண்பர்களே, நமக்கும் இப்போது ஒரு ஆன்மீக ஏரோப்ளேன் மோட் தேவைப்படுகிறது. தனிமை என்பது பயமுறுத்துவதாக இருக்கலாம், ஆனால் இறைவனிடம் பேசுவதற்கான ஒரு பாக்கியம் அது. இந்த ஆண்டின் இறுதியில் உலகத்தின் சத்தத்தை அணைத்து ஆஃப், இறைவனின் அமைதியை ஆன் செய்ய இறைவனை வேண்டுகிறேன்.